ஒரு குளியல் வாழ்க்கையை மாற்றுமா? ஆம், துலா ஸ்நானம் தெய்வீக சுத்தத்தின் ரகசியம். சித்திரை முதல் பங்குனி வரை பன்னிரண்டு மாதங்களில் ஐப்பசி மாதம்தான் துலா மாதம் என அழைக்கப்படுகிறது. இம்மாதத்தில் காவேரி நதியில் நீராடுவது அக்னி புராணத்தில் புனிதமாக கூறப்பட்டுள்ளது. தமிழ் ஆண்டின் ஐப்பசி மாதம் தொடங்கும்போது இயற்கையும் ஆன்மீகமும் ஒரு புதிய பரிமாணத்தை எட்டுகிறது. சூரியன் துலாம் ராசிக்கு பிரவேசிக்கும் இந்த மாதம் துலா ஸ்நானம் எனப்படும் புனித காலத்தின் துவக்கமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் சூரிய கதிர்கள் மிதமானதும் நீரின் தெய்வீக சக்தி அதிகமானதால் காலை நேரத்தில் புனித நதிகளில் நீராடுதல் மிகவும் புண்ணியமானதாகக் கருதப்படுகிறது. பழைய புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளதாவது, துலா ஸ்நானம் செய்யும் ஒருவர் ஆயிரம் யாகம் செய்தவருக்கு இணையான புண்ணியத்தைப் பெறுவார். அந்த நாளில் காலை நேரம் சூரிய உதயத்திற்கு முன்பு நீராடுவது மிகச் சிறந்தது. வேதராசி எனும் ஒருவன் விஷ்ணுவின் தீவிரமான பக்தனாக இருந்தான். அவன் தனது வாழ்நாளில் ஒவ்வொரு ஆண்டும் முறைப்படி துலா ஸ்நானம் செய்து அதன் பின் விஷ்ணுவை பூஜித்து வழிபட்டு வந்தான். இவ்வாறு பக்தியுடன் வாழ்ந்த அவன் தனது வாழ்க்கை முடிவடைந்த பின் சொர்க்கத்துக்குச் சென்றான். சொர்க்கத்துக்குச் செல்லும் வழியில் நரகத்தில் இருக்கும் ஆத்மாக்கள் அனுபவிக்கும் துயரம் வேதனையை அவன் கண்டான். அவற்றைக் கண்டு மனமுருகி விஷ்ணுவை நினைத்து, நான் செய்த ஒரு நாள் துலா ஸ்நானத்தின் புண்ணிய பலனை இந்த நரகவாசிகளுக்கும் அருள்வீராக எனப் பிரார்த்தித்தான். அந்த ஆசீர்வாதத்தின் பலனாக நரகத்திலிருந்த அனைத்து உயிர்களும் பாவம் நீங்கி சொர்க்கத்துக்குச் சென்றனர். இதனால்தான் துலா ஸ்நானத்தின் பெருமை அளவிட முடியாதது என்று கூறப்படுகிறது. இந்த மாதத்தின் பௌர்ணமி துலா பௌர்ணமி மிகப்பெரிய புண்ணிய நாள். அந்த நாளில் துலா ஸ்நானம் செய்து தீபம் ஏற்றி வணங்குவது மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. சில இடங்களில் அந்த நாளில் துலா திருநாள் என்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஐப்பசி மாதம் வந்தால் காவேரி நதியில் தெய்வங்கள் கூட இறங்குகின்றன என்று உங்களுக்கு தெரியுமா? துலா ஸ்நானம் ஒரு சடங்கு மட்டுமல்ல, அது ஒரு மாற்றம். உடலிலிருந்து பாவங்கள் நீங்குவது போல மனத்திலிருந்து கவலைகள் நீங்கும். பிரபஞ்சத்தின் சக்தி நம்முள் பாயும். அந்த சக்திதான் ஆன்மீக பயணத்தின் அடிப்படை. ஐப்பசி மாதம் கடைசி நாள் வரை துலா ஸ்நானம் செய்ய முடியாதவர்கள் கார்த்திகை மாதத்தின் முதல் நாளில் நீராடினாலும் அவர்களின் பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெறலாம் என கூறப்படுகிறது.
கார்த்திகை முதல் நாளில் செய்யப்படும் ஸ்நானம் முடவன் முழுக்கு என அழைக்கப்படுகிறது. துலா ஸ்நானம் பாவ நாசனம், முடவன் முழுக்கு, மோக்ஷ வாசனம் என்று நம்முடைய முனிவர்கள் கூறியிருக்கின்றனர். எனவே துலா மாதத்தில் ஒரு நாளாவது காவேரி நதியில் நீராடினாலே அனைத்து தெய்வங்களின் அருளும் நமக்கு ஒரே நேரத்தில் கிட்டும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.